Hi, good evening to all. So good evening guys. So நம்ம வந்து டென்த்து புக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம், ஓல்டு புக்கு, ஓகேங்களா? சில நேரத்து வந்து கொஞ்சம் சில உறவினர் ஒருத்தர் வந்து தவறுந்தாலும் நம்ம வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ அதனோட தொடர்ச்சி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நைனும் யூனிட் டென்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். இதை பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ ஓல்டு புக் ஓரளவுக்கு நம்மளுக்கு என்ன ஆகிடுங்க, ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும், சரிங்களா? சரி, எல்லோரும் வந்துட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், வேகமாக நம்ம வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஊர்லேயும் யாரும் வரல. சரி, வெயிட் பண்ணுவோம், யாருன்னா வராங்களான்னு பார்ப்போம். Okay, good evening. ஒரு நபர் மட்டும், நண்பர் மட்டும் வந்திருக்காரு. Good evening, good evening. So voice கொஞ்சம் கிளியராக கேட்குதா சொல்லுங்கள். கேட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்துட்டீங்களா? ஓகே, நம்ம வந்து டென்த்து நைன்த்து டெ நைன் ஒன்பதாவது யூனிட்டும் பத்தாவது யூனிட் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் பார்க்கணுங்க, ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாய்ஸ் கிளியராக கேட்குதுங்களா? என்னால் சத்தமாக பேச முடியல. கைஸ், வாய்ஸ் கேட்குதுங்களா? நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு வரல. சப்போஸ் மெசேஜ் என்ன போடுறீங்களா நானும் எனக்கு தெரியல.